பயங்கர முறைகேடு. அதாவது உயர்கல்வி என்பது நாசமாகி கிடக்கிறது. என்னிடம் ஒருவர் சொன்னார், அவர் வேதாரண்யம் பக்கத்தில் வேலை செய்கிறார், இன்ஜினியரிங் பொறியியல் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறார். அவர் லண்டனில் போய் படித்து விட்டு வந்தவர். ரொம்ப இந்த துறையில் உள்ள வல்லுநர்களில் அவர் ஒருவர். ஆனால் அவர் வேதாரண்யத்துக்கு பக்கத்தில் தனியார் கல்லூரியில் தான் வேலை பார்க்கிறார். ஏன் என்று கேட்டேன். இவ்வளவு படிப்பு படித்து விட்டு, இல்லை ஏன்னா கொஞ்சம் நிலங்கரை இருக்கிறது, அதற்கும் ஒரு யோசனை வாசனை சொல்லிக்கொண்டு பக்கத்திலேயே இருந்தால்தான் நன்றாக இருக்கும், அதனாலே நான் இந்த தனியார் கல்லூரியில் பார்க்க வேண்டியிருக்கிறது, இல்லாவிட்டால் வேறு கல்லூரிக்கு போயிருப்பேன் என்று சொன்னார். அப்பொழுது அவர் சொல்லுகின்ற போது ஒன்று சொன்னார், நீட் என்ற ஒன்று இல்லாத காரணத்தினால் பொறியியல் கல்லூரிகள் இவ்வளவு நாசமாக இருக்கின்றன. அவர் சொன்ன கருத்து. எனக்கு நீட்டை பற்றி வேறு கருத்துண்டு. மருத்துவக் கல்லூரிக்கு நீட் இல்லாவிட்டால் இப்பொழுது பொறியியல் கல்லூரிகள் எவ்வளவு கேவலமாக இருக்கின்றனவோ அவ்வளவு கேவலமாக மருத்துவக் கல்லூரிகள் இருக்கும் என்றார். இது அவருடைய கருத்து. ஆகவே சொல்லுகிறேன், யார் இதில் சேருகிறார்கள் என்று கேட்டேன். தேவைக்கு மேல் பொறியியல் கல்லூரிகள் ஒரு காலகட்டத்தில் பெருகிவிட்டன. அன்றைக்கு அது தேவையாக இருந்தது. ஏனென்றால் இந்த கணினிகள் வளர்ந்த காலத்தில் நிறைய தேவைப்பட்டது. அதனாலே ஊருக்கூர் கிராமப்புறங்களிலெல்லாம் பொறியியல் கல்லூரிகள் வந்துவிட்டன. ஆனால் இன்றைக்கும் புகழ்பெற்ற பொறியியல் கல்லூரியாக இருப்பது என்பது அவர் சொன்னார், அழகப்பா இன்ஜினியரிங் காலேஜு, கோயம்புத்தூர் 2-3 கல்லூரிகள், இன்னும் சில கல்லூரிகள் சொன்னார். இவைதான் ரொம்ப கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ், இவையெல்லாம் ரொம்ப தரமானவை, இங்கெல்லாம் இடம் கிடைப்பதில்லை. ஆனால் தனியார் கல்லூரிகளில் சிவில் இன்ஜினியருக்கு மதிப்பில்லை, மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு மதிப்பில்லை. இப்படி ஒரு 2-3 computer science, AI, artificial intelligence இது போன்றவை படிப்பதற்காகத்தான் மதிப்பு கூடுதலாக இருக்கிறது. ஆகவே கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பதற்கு விரும்பி வருகிறார்கள். அதிலே பணம் கட்டி படிக்கிறவர்களை வைத்துக் கொள்கிறான். மற்ற படிப்புகளுக்கு ஆளே சேருவதில்லை. பொறியியல் கல்லூரிகள் காற்றாடுகின்றன. அவற்றுக்கு எப்படி தாக்கு பிடிக்க முடிகிறது கல்லூரி நடத்தி என்று கேட்டேன். அவர் சொன்னார், நான் இன்னும் சில பேரிடமும் அறிந்தேன் இதை. அப்பொழுது சொன்னார்கள், இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு டைம் கிராஜுவேட்டுக்கு அரசாங்கத்தில் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறான், படிப்பதற்கு உதவி செய்கிறான் முழு அளவுக்கு. அப்புறம் எஸ்சி எஸ்டி இந்த வகுப்பு அடிப்படையிலான ஸ்காலர்ஷிப்புகள் கிடைக்கின்றன. அப்புறம் மூன்றாவதாக 7.5% கோட்டாவில் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது. இது மூன்றையும் இவர்கள் எவனெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கோ அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் இது போன்றவற்றுக்கோ இடம் கிடைக்காதவனெல்லாம் இதுக்கு வருவான். இவர்கள் கல்லூரியிலும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கிறது, அதுக்கு பணம் கட்டி படித்து விடுகிறான். இவனுக்கு வேறு இடத்துல இடம் கிடைக்காது, இவன் இங்கே படித்து விடுவான். இதற்கு கொஞ்சம் பணம் வரும். அரசாங்கத்துக்கு தருகிற எல்லா ஸ்காலர்ஷிப்பையும் வைத்து ஆசிரியர்கள் பையன்களை பிடிக்க வேண்டுமா? இதுதான் நடக்கிறது. இதுதான். ஒருவர் ஆசிரியராக 20 ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் 4 ஆசிரியர்கள் இருப்பார்களாம். 4இல் ஒருவங்க தான் ஆசிரியர்கள். சோதனைக்கு வருகின்ற போது அந்த ஒரு ஆசிரியரை வாடகைக்கு பிடித்துக் கொள்வார் பேராசிரியர். அவர் வேறு வேறு ஆதார் அட்டையின் கீழ் இதே ஆள் பல்வேறு கல்லூரிகளுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் என்றைக்கெல்லாம் சோதனை நடக்கிறதோ அன்றைக்கெல்லாம் இவர் அங்கே ஆசிரியராக இருப்பார், கையெழுத்து போடுவார். மற்ற நாட்களிலெல்லாம் 4 பேர் தான் இருப்பார்கள். வகுப்பு மாறி மாறி இவர்களே நடத்துவதுண்டு, நடத்தாமல் போவதும் உண்டு. பையனுக்கும் அதை பற்றி கவலை இல்லை. இவர்கள் கல்லூரியில் இன்ஜினியரிங் படிக்கின்ற இந்த சிவில், மெக்கானிக்கல் இது போன்ற தேடப்படாத துறைகளில் படிக்கின்றவர்களுக்கு வேலை கிடைப்பதில்லை. அவர் என்று சொன்னார், கேட் கீப்பராக இன்ஜினியரிங் படித்துவிட்டு ஒரு பையன் வேலை செய்கிறான். அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் டெம்பரரி வேலை, போஸ்ட்மேன் வேலை பார்க்கிறான் ஒருவன். ஏனென்றால் எங்கள் கல்லூரியில் கற்றுக் கொடுப்பது என்பது எப்பொழுதாவது அரிதாக நடக்குமே தவிர அதை பற்றி கவலை இல்லை. இவன் ஒழுங்காக பள்ளிக்கூடத்திற்கு வருவதில்லை. வருகின்றவனை ஒழுங்காக படிக்கின்றவன் பிறகு ரொம்ப முயற்சியுடையவனாக இருந்தால் கொஞ்சம் தேடி கிரி போவானே தவிர மற்றவர்களெல்லாம் எப்படியோ ஒப்பேறி வந்து பல்வேறு வேலைகளுக்கு தான் போக முடியும். அந்த சிறந்த கல்லூரிகளில் படித்தவர்களுக்கு தான் வேலை கிடைக்கிறது, இவர்களுக்கு கிடைப்பதில்லை. ஆகவே வாத்தியார் 5 பையன்களை பிடித்து கொண்டு வந்தால்தான் அவருக்கு வாத்தியார் வேலை நிலைக்கும். அவர் எங்கே போய் பிடிப்பார்? எவனெல்லாம் எஸ்சி எஸ்டி, எவனெல்லாம் ஃபஸ்ட் டைம் கிராஜுவேட், எவன் 7.5% கோட்டா. இதை தவிர பணம் கட்டி வருகின்றவன் இங்கே வருவதில்லை, அவன் வேறு இடத்துக்கு போய் விடுகிறான். இவர்களை வைத்து மேய்த்து இந்த பணத்தை வைத்து கொண்டு ஓட்டி, ஏனென்றால் நிறைய கட்டிடங்கள் கட்டி இடங்களை வாங்கி எப்பொழுது உண்டாக்கி விட்டார்களோ பிறகு மூட முடியாது. மூடினால் கட்டடங்களெல்லாம் ஒன்றும் பயனில்லை. ஆகவே எப்படியாவது ஓட்டி ஆக வேண்டும். இப்படித்தான் ஓட்டப்படுகின்றன பொறியியல் கல்லூரிகளெல்லாம். இதிலே ஒருவன் 11 இடத்திலே 11 வகையான ஆதார் கார்டு எடுத்து வைத்துக்கொண்டு 11 கல்லூரிக்கு இவன் இந்த ஒவ்வொரு நாள் கூலி வேலைக்கு போகிறான். அதுக்கு 5000 10,000 என்று கொடுக்கிறார்கள். கல்வியே இல்லை, ரொம்ப தரக்கேடு. இந்த கல்லூரிகளில் படிப்பதற்கு மதிப்பில்லை. இந்த கேட் கீப்பர் வேலை தான் கிடைக்கும் என்று தெரிந்தால் இதற்கு எதற்கு 4 ஆண்டுகளை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் வீணாக்க வேண்டும்? இதற்கு அரசு பணம் எவ்வளவு வீணாகிறது? அவர்கள் கொடுக்கிற ஸ்காலர்ஷிப், இந்த எஸ்சி எஸ்டி இந்த பையன்களெல்லாம் முன்னுக்கு வருவதற்கு அது பெரிய தடை என்று சொல்லுகிறார். இதில் படித்தவன் ஒருவனுக்கு கூட நல்ல வேலை கிடைத்து நான் பார்த்ததே இல்லை என்று சொல்லுகிறார். ஏதாவது ஒரு வேலைக்கு கொஞ்ச காலம் இருந்து விட்டு போகிறார்கள். நான் சொல்லுகிறேன், அதில் இந்த டீம்டு அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு குப்பையாக நடத்துகின்றவர்கள் உலகத்திலேயே கிடையாது என்று சொல்கிறார்.
ஒரு முதன்மை யூனிவர்சிட்டி தமிழகத்துல அதுவே இந்த லெவலுக்கு இருக்குங்க.
முதன்மையெல்லாம் சும்மா அப்போ நல்ல கல்லூரிகள் 200 கல்லூரிகள் இருக்கின்றன என்கிறார். அவைதான் படிப்பதற்குரிய கல்லூரிகள். அங்கே வேலை பார்ப்பவர்களுக்கும் அந்த முதல் தரம் கிண்டி இன்ஜினியரிங் படிப்பவனுக்கு முதல் ஆளாக வேலை கிடைக்கும் என்றால் 200வது கல்லூரியில் படிக்கின்றவனுக்கு 200வது, ஆனால் வேலை கிடைக்கும். இந்த கல்லூரிகளில் படிக்கின்றவனுக்கெல்லாம் வேலையே கிடைக்காது. பின்னால் 2 எழுத்து போட்டுக்கொள்ளலாம். இதிலே டீம்டு யூனிவர்சிட்டியாக இருக்கிற பெரியார் யூனிவர்சிட்டி ஒன்று என்று நான் அறிந்தேன். நீங்கள் எண்ணி பாருங்கள், பெரியார் பணத்தை வைத்து வீரமணி நடத்துவது சாஸ்திராவுக்கு சமமாக நடத்த வேண்டாமா? அப்பொழுதெல்லாம் திராவிடனுக்கு பெருமை. சாஸ்திரா யூனிவர்சிட்டியை பிராமணன் நடத்துகிறான், அது ஒரு தனியார் கல்லூரி. ஆனால் அதில் சேருவதற்கு நீ நான் என்று முட்டி கொண்டு சாகிறார்கள். அவன் தேவைக்கு காசு வாங்குவதும் இல்லை, சேர்ப்பதற்கு காசு வாங்குவதும் இல்லை, தகுதி குறைவானை சேர்ப்பதும் இல்லை. அதற்கு ஒரு தனி தேர்வு வைத்து இந்த தேர்வில் எஸ்சி வந்தாலும் உள்ளே வரலாம், மேல் ஜாதிக்காரன் வந்தாலும் உள்ளே வரலாம். அந்த தகுதி அடிப்படை அல்லது ஒதுக்கீடுகள் இருக்கும், அது அரசு உத்தரவு. மற்றபடி இவர்கள்தான் மிக திறம்பட நடத்துகிறார்கள் அந்த சாஸ்திரா கல்லூரியை. படிப்பதென்றால் அங்கே படிப்பதற்கு எந்த மந்திரி பரிந்துரைத்தாலும் கேட்க மாட்டார்களாம். அப்படியல்லவா கல்லூரி நடத்த வேண்டும். ஒரு பிராமணன் நடத்துகிற கல்லூரியும் நம்முடைய திராவிடர் கழகம் நடத்துகிற கல்லூரியும் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் நாம் யார் அவர்கள் யார் என்று தெரிய வரும் என்று சொல்லுகிறார். நாம் யார் இந்த டீம்டு யூனிவர்சிட்டியில் அப்புறம் வீரமணிக்கு வேண்டியவராக இருந்தாலே நீங்கள் மேலே வந்து விடலாம். ஏனென்றால் பச்சை திராவிடன் கருப்பு சட்டை போட்ட திராவிடனுக்கெல்லாம் இடம் கொடுப்பார்கள். அதை பற்றி பேச்சில்லை. ஒழுங்காக சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? அவ்வளோதான். அந்த யூனிவர்சிட்டிக்கு கட்டுகின்ற பணம் அது இது இதோடு ரொம்ப ரொம்ப சிறந்த கல்லூரி சாஸ்திரா என்றால், பிராமணன் நடத்துகிற கல்லூரி என்றால் ரொம்ப மட்டமான கல்லூரி நம்முடைய சுயமரியாதை இயக்கம் நடத்துகிற கல்லூரி தான் என்று சொல்லுகிறார். பெரியார் மணியம்மை கல்லூரி. பெரியாருடைய பெயர் உலக அளவில் ஆக்ஸ்போர்டு கல்லூரியைப் போல, கேம்பிரிட்ஜ் கல்லூரியைப் போல ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியாக ஆகியிருக்கின்ற இது, இதிலே திராவிடர்களுக்கே இடம் கொடு. அவர்கள் அங்கே வேலை பார்த்து அவன் அமெரிக்காவிலே போய் சுந்தர் பிச்சைக்கு சமமாக போட்டி போடுகிறான் என்று சொன்னால் தானே மரியாதை. பெரியார் இவ்வளவு பணம் வைத்து விட்டு போயிருக்கிறார், சும்மா ஆடு மேய்ப்பதற்கும் கழுதை மேய்ப்பதற்கும் உள்ள வேலைகளைப் போல ஆக்கி கொண்டிருந்தால் அதில் என்ன பயன் என்று நான் கேட்கின்றேன். ஆகவே இந்த கல்வி என்பது நாசமாக்கப்பட்டு விட்டது. இது அவருடைய கருத்து. நீட் மட்டும் இல்லை என்றால் நம்முடைய இன்ஜினியரிங் கல்லூரி நிலைகள் தான் நம்முடைய மருத்துவக் கல்லூரிகளும் என்று சொல்கிறார். அதே மாதிரி ஆக்கி விடுவார்கள். அது ஒரு விதத்தில் தடுக்கிறது. அவரெல்லாம் ரொம்ப திறமையான திறம்பட்ட பேராசிரியர்களே இப்படி கருதுகிறார்கள். அவமானம் இந்த அரசாங்கத்திற்கு. எந்த ஒன்றையும் சிறப்பாக நடத்துவதில்லை. 3 ஆண்டு தண்டனை பெற்ற குற்றவாளி பொன்முடி உயர்கல்வி அமைச்சராக இருக்கின்ற நாட்டிலே வேற என்ன நடக்கும்? பொன்முடி ஒரு கல்லூரி வைத்திருக்கிறார்.
கல்வி நிலையம் வைத்திருக்காத மந்திரிகளே கிடையாது. அவ்வளோ ரெண்டு, ஒன்று சாராயம் உற்பத்தி செய்வார்கள், இல்லாவிட்டால் கல்வி நிலையம் வைத்திருப்பார்கள். இவர்கள் தான் மந்திரிகள். இவர்களுக்கெல்லாம் என்ன, எதை பற்றி அக்கறை இருக்கிறது, எப்படி சுரண்டலாம் என்பது, எந்தெந்த வகையிலெல்லாம் பணம் அடிக்கலாம். இந்த கல்லூரிகளெல்லாம் மூடப்பட வேண்டிய கல்லூரிகள். ஆனால் இது தொடர்ந்து நடிப்பதற்கு காரணம் அரசாங்க ஸ்காலர்ஷிப்பில் வருகிற பையன்கள் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிற காரணத்தினாலே ஓரஞ்சாரத்திற்கு அவர்களையும் உள்ளே விட்டு, பிறகு அங்கே படித்து விட்டு அந்த சில பையன்கள் வந்து சொல்வார்கள், நான் நம்முடைய கல்லூரியில் நான் படித்தேன் என்று சொன்னால் மதிக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னார். அது நீ நல்லா படிக்க வேண்டியது உன் பொறுப்பு, நான் அவ்வளோதான் என்று.